வெளிநாட்டில இருந்து கூடி எனக்கு நிறைய கால்ஸ் வந்து
இந்த பக்தி பூர்வமாக மயங்கி விழுந்த காட்சியெல்லாம் அந்த
நான் வந்து இப்போ சிறு சிறிய ஒரு முயற்சி புதுசாக வந்து தொடங்கி இருக்கிறேன். என்னென்னா
சதிஷ்டிகன் ஒரு ஈழ புரட்சியாளனும் கூட.
எனக்கு வந்து எடுத்து கதைக்கிற வீதமும் கூடினபடியால் எனக்கு இதில் இன்னும் இன்ட்ரெஸ்ட் வந்து கொண்டே இருக்குது.
வணக்கம் உறவுகளே, யாழ் சுன்னாகம் கதிரமலை சிவன் ஆலயத்தினுடைய நாலாம் நாள் திருவிழா காட்சிகளை பதிவு செய்ய சென்ற பொழுது தானே வயலினை உருவாக்கி இசைத்து வரும் கே ஆர் சது அவர்களை சந்திக்க நேர்ந்தது. அவர் பல இசைக்கருவிகளை இசைக்கும் ஆற்றல் கொண்டவர். முறையாக பயின்று வராவிட்டாலும் கூட அனுபவ ரீதியாக இவற்றினை இசைத்து வருகின்றார். பக்தி பாடல், சினிமா பாடல் இவற்றினையும் கடந்து ஈழ புரட்சிகர பாடல்களினையும் தன்னுடைய வயலினூடாக மிக திறமையாக வாசித்து வருகின்றார். இத்தகைய காட்சிகளோடு இணைந்திருப்போம்.
ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கே ஆர் சதுவினுடைய வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன். நான் அதுக்கு பிறகு அதிக அளவிலான பார்வையாளர் அந்த வீடியோ பார்த்த பிறகு நிறைய வாய்ப்புகள் எல்லாம் அவருக்கு கிடைக்க பெற்றிருக்குது. எனக்கு கால் பண்ணி thank பண்ணியிருந்தவர் இந்த இன்றைக்கு வந்து நேரடியாகவே அவரை சந்திச்சது வந்து நிறைய விஷயத்தை கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதனால வணக்கம் சது, எப்படி சுகமா இருக்கிறீங்களா?
வணக்கம்.
இந்த மாதிரி இன்றைக்கு நீங்கள் கேரள செண்டமேளத்தோட வயலின் வாசிச்ச நீங்க, ஓகே, எப்படி உங்களோட இது எப்படி இருக்கு உங்களோட ஃபீலிங்?
ஆ சொல்லுங்க. ஆமாம், இந்த ஃபீலிங்ஸ் சந்தோஷமா இருக்கு. என்னென்னா இப்போ நான் முதல் இருந்ததை விட நீங்கள் வந்து உங்களோட யூடியூப்ல வந்து என் வீடியோஸ் அப்லோட் பண்ண வந்து எனக்கு நிறைய வாய்ப்புகள், நிறைய சந்தர்ப்பங்கள் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருந்து கூடிய எனக்கு நிறைய கோல்ஸ் வந்து நீங்கள் நல்லா நல்லா வாசிக்கிறீங்க, உங்களோட வயலின் நல்லா இருக்கு, உங்களோட முயற்சிக்கு பாராட்டுகள்னு சொல்லி என்னை வந்து தங்கட செலவுலேயே படிப்பிக்க படிக்கிறதுக்காண்டி என்னை வந்து ஸ்பான்சர் பண்ணி தாங்கள் படிக்க வைக்கிறோம், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு வந்து கால் பண்ணி கதைச்சிருக்கிறாங்க. அப்போ நானும் வந்து அதுக்கும் வந்து சம்மதிக்கிற மாதிரி சொ சம்மதிச்சு சேர்ந்து வந்து எனக்கு வந்து நிறைய ப்ரோக்ராம் ப்ரோக்ராம்ஸ் வந்து வெளிநாட்டில் இருந்து செய்யக்கூடிய அளவுக்கு கூடிய எனக்கு சந்தர்ப்பங்கள் வந்து கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் srilanka லேயும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் வருது. வெளிநாட்டுல இருந்து புக் பண்ணி எனக்கு இங்கே செய்கிற மாதிரியும் எனக்கு சந்தர்ப்பங்கள் அமைச்சு தெரியும். அதை நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன்.
இன்னொரு விடயம் சது என்ன சொன்னா, நீங்க வந்து நீங்களும் ஒரு tavil கலைஞர்.
ஆம்
அந்த விடையில இப்ப ஈழத்தை பொறுத்தவரையில தா nathaswaram tavil என்றது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இது.
ஆம்
இப்ப அதிக அளவிலான உங்களுக்கு சந்தர்ப்பங்கள் வந்து இந்த கேரள செண்டமேளத்தோடு தான் வந்து கொண்டிருக்குது.
வருவா.
அப்ப அது எப்படி nathaswaram தவிலுக்கு வந்து வாய்ப்புகள் வரவில்லையா என்ன மாதிரி? இப்ப எங்களுக்கு வந்து ஒரு ஆதங்கமா இருக்குன்னு சொன்னா, நாங்கள் அதிகமா அந்த nathaswaram தவில்கள் எல்லாம் பதிவுகள் போடுறாங்க.
ஆம்
இப்ப என்ன மாதிரி அது வாய்ப்புகள் வர இல்லையா என்ன மாதிரி நீங்க வந்து?
ஆம் வாய்ப்புகள் வந்து குறையத்தான் வந்தது. ஆனா நான் வந்து இப்ப சிறு சிறிய ஒரு முயற்சி புதுசா வந்து தொடங்கி இருக்கிறேன். என்னன்னா, ஆலயத்துல வந்து பூசை நடக்க வந்து tavil nathaswaram வாசிக்க வந்து வயலினையும் சேர்த்து வாசிக்கிற மாதிரி. அது என்ன மாதிரின்னா, இந்தியால சக்சபோனும் தவிலும் வாசிக்கிற மாதிரி இங்க வந்து நான் வயலினும் சேர்த்து செய்வோம், என்ன வித்தியாசமா இருக்குமே என்று அது தொடங்கினேன். தொடங்கி முதலாவது வந்து என்னுடைய ஊர் ஆலயத்திலே வந்து நான் முதலாவது என்னுடைய அரங்கேற்றம் என்று சொல்லுவேன். அதை நான் உட்பேற்றி இப்போ இன்றைக்கு நான் வந்து இங்கே வாசிக்கணும். அதை மட்டும் இல்லாமல் வேற என்னோட டிக்டாக்ல வந்து இந்த வீடியோஸ் வந்து நான் வாசித்த வீடியோஸ் பார்த்து நிறைய பேர் எனக்கு வேற தங்கட கோயில்லையும் வாசிக்கிறதுக்கு கேட்டு ஆர்டர் பண்ணேன்.
உண்மையாக தான் நானும் நான் அந்த காட்சியை பதிவு செய்தனால் அந்த நாகவராளி நீங்கள் வாசிக்கும் பொழுது ஆஹ் tavil நாதஸ்வரத்தோட ஒரு ஆள் அந்த பக்தி பூர்வமாக மயங்கி விழுந்த காட்சியெல்லாம், அந்த அந்த பக்தி மேலுற பெற்று அப்படி விழுந்த காட்சியெல்லாம் உண்மையாக ஒரு போற்றப்படக்கூடிய விஷயம்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆஹ் தொடர்ந்து நீங்கள் அந்த முயற்சிகளை செய்து கொண்டு வாங்க.
ஆ
ஆஹ் வேற என்ன மாதிரி உங்களோட முயற்சிக்கு வந்து இப்ப எதிர்காலத்துல உங்களோட பயணங்கள் எப்படி இருக்க பொழுது இந்த நீங்க இதுலயே இப்ப முயற்சியை அதிகமா ஈடுபடுத்துறீங்களா இல்ல என்ன மாதிரி இல்லை? நீங்கள்
இல்லை, நான் முதல் இருந்ததை விட இப்போ நான் இதில் அதிகமாக முயற்சி ஈடுபடுத்துகிறேன். ஏனென்றால் எனக்கு வந்து யூடியூப்ல மட்டும் இல்லை, டிக்டாக்லேயும் ஃபேஸ்புக்லேயும் வந்து எனக்கு வியூவர்ஸும் கூடி, அதே மாதிரி எனக்கு வந்து எடுத்து கதைக்கிற வீதமும் கூடினபடியால் எனக்கு இதில் இன்னும் இன்ட்ரெஸ்ட் வந்து கொண்டே இருக்குது. அதால் நான் புதிய புதிய முயற்சியெல்லாம் செய்து நான் இன்னுமே என்னை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதுக்காண்டி நான் முயற்சியை எடுத்துக்கொண்டே இருக்கிறேன், எடுத்துக்கொண்டு இருப்பேன்.
பக்தி பாடல்களை விட நீங்க சினிமா பாடல்களையும் ஈடுபாடா வாசிக்கக்கூடிய சொன்னா நவீன உலகத்துல வந்து தனியா பக்தியோட மட்டும் நிக்க முடியாது.
ஆ
வளர்ச்சி என்றது எந்த அளவுக்கு நம்ம சொல்ல முடியாது.
ஆ
அதனால சினிமா பாடல்களை நீங்கள் ஈடுபாடு காட்ட விருப்பமா? உங்களுக்கு எப்படி அதை செய்ய இயலுமா?
இல்லை, நான் மெயினே வந்து வயலின் முதல் தொட்டது காரணம் சினிமாக்களை வந்து சினிமா பாடல் பாடி என்னை வந்து வழிகாட்டணும் என்றுதான். பிறகு பிறகுதான் நான் விளங்கி கொண்டேன், சினிமாக்களை வாரேன்டா முன்னுக்கு வந்து கர்நாடிக் நாங்கள் படிச்சிருக்கோம் கொஞ்சம் என்றாலும் அப்பதான் அந்த சங்கதியல் கமகம் பிரிகாஸ் எல்லாம் நாங்கள் தெரிஞ்சாதான் நாங்கள் இந்த சினிமா வாசிக்கலாம். அதுக்காண்டி அது பெருசு இது பெருசுன்னு இல்லை, நார்மலாகவே ரெண்டையும் வந்து ஒரே ஸ்டேஜில் கொண்டு வருவோம்.
உண்மையாகத்தான் என்னன்னு சொன்னா சது வந்து கே ஆர் சது வந்து முறையாக பயின்று வரவில்லை. அது கடந்த வீடியோவில் நான் அவர்கிட்ட இன்டர்வியூ மூலம் போட்டிருந்தேன். நான் அப்ப முறையாக பயின்று வராதுன்றதுல அவருக்கு அது சரியான என்ன நடக்குது சம்பவங்கள் அந்த இசைத்துறைகள் என்று விளங்க இல்லை. ஆனா இப்பொழுதுதான் அவர்கள் அந்த படித்து கொண்டிருக்கிறீங்களே, என்ன படிச்சதுனால இப்போ உண்மையாக இந்த பக்தி இந்த இடங்கள்ல இந்த இந்த இதுகளை வாசிச்சு தான் அடுத்த கட்டம் சினிமாவில வளர்ந்து கொண்டு போகலாம் என்ற சரியான விஷயங்களை தெரிஞ்சுதான் இப்ப நகர்ந்து கொண்டு இருக்கிறீங்க.
ஆமாம். ஆ ஆ ஆ
தொடர்ந்து உங்களோட பயணம் இதுதான்.
ஓ என்னுடைய சிறுவயது கனவே இதுதான், ஏதாவது ஒரு துறையில சாதிக்கணும்னு என்ற ஆசை. அதுல நான் எடுத்த துறை இந்த துறை. அது மட்டும் இல்லாம முக்கிய முக்கிய ஒரு பாயிண்ட் என்னன்னா, நான் வந்து படிச்சு வந்ததை விட அனுபவத்துல வந்ததுதான் இந்த இது. இவ்வளவு வளர்ச்சி இன்னும் வளர இருக்கு. ஆனா இவ்வளத்துக்கு நான் வளர்ந்தது இந்த அனுபவத்துல. ஒவ்வொரு மேடு ஏறி ஒவ்வொரு ஆட்களோட அனுபவப்பட்டு தான் இந்த இது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் படிச்சு வர்றதை விட அனுபவத்துல வர்றதுதான் பெரிய சிறந்த இது.
உங்களோட ஊர் மட்டும் இல்லாமல் உலகெங்கிலும் வாழ்கின்ற எல்லா tamil மக்களும் உங்களுக்கு ஆதரவு செலுத்தினோம். அந்த வகையில் அந்த மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
முதல்ல வந்து எனக்கு ஊக்குவிச்ச எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய நன்றியை சொல்ல விரும்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னை வந்து முதல் முதல் வந்து என்னை இனங்கண்டு என்னை வந்து யூடியூப்ல போட்டு என்னை கொஞ்சம் பிரபல்யமாக்கின யூடியூப்புக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கொண்டு.
பக்தி பாடல், சினிமா பாடல் இவற்றினையும் கடந்து ஈழ புரட்சிகர பாடல்களினையும் தன்னுடைய வயலினூடாக மிக திறமையாக வாசித்து வருகின்றார்.